என் அன்பு குழந்தையே ஒருவருக்கு அழிவு காலம் ஆரம்பித்து விட்டது அது யாருக்கு என்று உன் அப்பா நான் சொன்னதும் என் பிள்ளை என் மீது கோபப்பட்டாலும் பரவாயில்லை என் மீது வருத்தம் கொண்டாலும் பரவாயில்லை அவர்களுக்கு அழிவை கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது இவர்களுக்கான அழிவு நேரம் எதற்காக தொடங்கியது யாரால் தொடங்கியது என்ன காரணத்திற்காக இப்பொழுது இவர்களுக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கிறது என்பதை உன் அப்பா நான் உனக்கு விளக்கமாக சொல்ல வந்திருக்கின்றேன் என் குழந்தையே இத்தனை நாளுமே இந்த வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்கள் ஒவ்வொன்றும் உன்னை எந்த அளவிற்கு வேதனையின் உச்சத்திற்கு அழைத்து சென்றது என்பதை உன் அப்பாவாகிய நான் அறிவேன் உனக்கு அழிவை ஏற்படுத்த வேண்டும் என்று இங்கு எத்தனையோ பேர் செய்த சூழ்ச்சிகள் என்ன என்பதையும் நான் அறிவேன் எப்படியாவது உன்னை அழிக்க வேண்டும் என்று எப்படியாவது உன் வாழ்க்கையை கேள்விக்குறியாக்க வேண்டும் என்றும் இவர்கள் எடுத்து வைத்த ஒவ்வொரு முயற்சிகளும் பல நேரங்களில் மிகப்பெரிய பெரிய வெற்றியை பெற்றது மிக பெரிய வெற்றியை இவர்களுக்கு கொடுத்தது உண்மைதான் and <laughs> இந்த நேரத்தில் உனக்கான இந்த வாழ்க்கையில் நீ என்ன பெற வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதை சரியாக பெற்று கொள்ள நீ இந்த அப்பா என்னை தேடி வந்திருக்கின்றாய் அப்பா நான் பட்ட கஷ்டங்கள் ஏராளம் நான் பட்ட துன்பங்களும் ஏராளம் இதிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை கொடுக்க மாட்டாயா எனக்கு அழிவு காலத்தை உருவாக்க இவர்கள் சுற்றி சுற்றி தின் திட்டமிட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா உன்னுடைய முடிவு கட்ட ஒருவருக்கு அழிவு காலத்தை உன் அப்பா தொடங்கிவிட்டேன் இவ்வளவு நாளும் அவர்கள் சந்தோஷமாக இருந்தது எல்லாம் போதும் இதற்கு மேலும் அவர்களை இப்படியே விட்டு வைத்து விட முடியாது இவர் இதற்கு மேலும் அவர்களுக்கு நாம் தண்டனையை கொடுக்காமல் இருந்து விட்டோமானால் அவர்கள் இன்னமும் உன் வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கி விடுவார்கள் என் பிள்ளை நீ என்ன நினைக்கிறாய் அப்பா எனக்கு கஷ்டங்களை கொடுத்தவருக்கு தானே அழிவு காலத்தை ஏற்படுத்தியிருக்கேன் சாய் இவர்களுக்கு அழிவு காலத்தை ஏற்படுத்தினால் நான் எதற்காக வருத்தப்படப் போகின்றேன் இவர்களுக்கு அழிவு காலம் ஏற்பட்டால் நான் ஏன் வருந்த வேண்டும் இதற்காகவெல்லாம் எல்லாம் ஒரு நான் வருத்தப்பட போவது கிடையாது அப்படி இருக்கும்பொழுது நான் எதற்காக மீது கோபப்பட போகிறேன் என் பிள்ளை கேட்கிறாய் அல்லவா என் குழந்தையே சில நேரங்களில் எப்படிப்பட்ட மனநிலையை கொண்டவள் தெரியுமா உனக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்களுக்கு கூட நீ அதிகமாக இறக்கப்படுவாய் உனக்கு யாரெல்லாம் துன்பங்களை கொடுத்தார்களோ அவர்களுக்காக மிகுதியாக நீ மனதில் இறக்கப்படுவாய் வேண்டாம் அப்பா நான் அவர்கள் செய்ததெல்லாம் செய்ததாகவே இருக்கட்டும் இனி நடந்ததை மாற்ற முடியாது அல்லவா அவர்களாவது நிம்மதியாக இருந்துவிட்டு போகட்டும் என்று நினைக்கின்ற குழந்தை இப்படி பலமுறை உனக்கு கஷ்டங்களை கொடுத்தவருக்கு நீ மன்னிப்பு கொடுக்க நினைத்ததால் தான் இன்று உன் வாழ்க்கை இத்தனை கேள்விக்குறியாக இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அப்பா என்ன சொல்கிறார் என்பது உனக்கு புரிகிறதா நீ கொடுத்த மன்னிப்பு இன்று இவர்களை எந்த நிலையில் கொண்டு வந்து நிற்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் இந்த வாழ்க்கையில் உனக்காக என்னவெல்லாம் நடந்திருக்கிறது என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தி இருக்கிறது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது நான் இருக்கின்ற இந்த தருணங்கள் நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் என்று இவை எல்லாமே உன்னை சுற்றி வந்து உனக்கு என்ன கொடுக்க நினைக்கிறதோ அதை சரியாக கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றது உனக்கு துரோகத்தை செய்தவர்களுக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் வேதனை கொடுத்தவருக்கும் அழிவு காலம் ஆரம்பித்து விட்டது இதை இப்பொழுதே உன்னுடைய மனதிற்குள் நீ பதிய வைத்துக்கொள் ஆனால் அது யார் என்பது தான் உனக்கு குழப்பம் ஏனென்றால் ஒருவரா இருவரா சுற்றி சுற்றி நாம் பழகிய அத்தனை பேருமே நமக்கு யோகங்களை தானே செய்தார்கள் என்று நினைக்கின்ற என் பிள்ளையே எந்த நேரத்திலும் நம் வாழ்க்கையில் நன்மையை தருவதற்கு இவர்கள் யோசிக்கவில்லை அப்படியானால் இனிமேல் என்னவாக இந்த வாழ்க்கை இருக்க வேண்டும் என்னவாக இந்த வாழ்க்கை எல்லாவற்றையும் கொடுக்க வேண்டும் என்று என் குழந்தை நீ யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த அப்பா கொண்டு வந்திருக்கின்ற செய்தி உனக்கு துன்பங்களையும் இன்னல்களையும் கொடுத்து உன்னை அழிவை நோக்கி அழைத்துச் செல்ல நினை அவர்களுக்கு அம்மா அழிவு காலத்தை தொடங்கியிருக்கின்றேன் என்றவுடன் நீ புரிந்து கொள்ள வேண்டும் யாராக இருந்தாலும் உனக்கு வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுத்தவர்கள் எத்தனை பேராக இருந்தாலும் அவர்களுக்கு இப்பொழுது அழிவு காலம்தான் ஏனென்றால் இத்தனை காலமும் நீ படுகின்ற கஷ்டங்களை பார்த்து மகிழ்ச்சியோடு இருந்தார்கள் அல்லவா நீ படுகின்ற துன்பங்களை கண்டு இவர்கள் பெருமகிழ்ச்சி அடைந்தார்கள் அல்லவா இனிமேல் இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்து இந்த வாழ்க்கையில் உனக்கென கொடுக்க நினைக்கின்ற விஷயங்களை மட்டுமே நீ சரியாக புரிந்து கொண்டாயனால் இனிமேல் உன்னைச் சூற்றி நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதை நீ சரியாக புரிந்து கொள்வாய் நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் நான் இருந்து உனக்கு வழி நடத்துகின்ற இந்த சூழல்கள் எப்பொழுதுமே என் பிள்ளை நீ பெரும் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் அடுத்தவர்களுக்கு கஷ்டங்களை கொடுக்கின்ற கொடுக்கின்றவர்கள் ஒருபொழுதும் தன் வாழ்க்கையில் நன்றாக இருந்துவிட மாட்டார்கள் அடுத்தவர்களுக்கு வேதனைகளை கொடுப்பவர்கள் தன் வாழ்க்கையில் நல்ல நிலையை எத்திவிட மாட்டார்கள் இவர்களுக்கு இந்த வாழ்க்கை ஏதாவது ஒரு நிலையில் அவர்கள் அடைய வேண்டிய அத்தனை துன்பங்களையும் நிச்சயமாக கொடுக்கும் அப்பேற்பட்ட நிலையை இந்த தெய்வம் உனக்காக செய்யும் என்பதை நீ மறந்து விடாதே நீ நினைப்பாய் அல்லவா அப்பா என்னை வேதனைப்படுத்தியவர்களும் என்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களும் அங்கே சந்தோஷமாக இருக்கிறார்களே நீ எதற்காக என்னை மட்டும் இப்படி ஒரு நிலையில் வைத்திருக்கின்றாய் என்று என் பிள்ளை வருத்தப்படுவாய் அல்லவா அதற்காகத்தான் உன் நரசிம்மர் இந்த விஷயத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் என் குழந்தையே இத்தனை காலமும் உனக்கு துன்பங்களை கொடுத்துவிட்டு உன்னிடத்தில் இருந்து அத்தனை பலன்களையும் பெற்றவர்கள் அல்லவா இவர்கள் உனக்கு வேதனைகளை கொடுத்தாலும் உன்னிடத்தில் இருந்து அத்தனை நல்ல பலன்களையும் இவர்கள்தான் அடைந்திருக்கிறார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது எந்த நிலையிலும் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க முடியாதவர்கள் எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நன்மைகளை தரக்கூடாது என்று நினைக்கின்றவர்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கும் பொழுது அடுத்தவர்களுக்கு கெடுதல் செய்ய நினைக்கின்ற இவர்களுக்கே இந்த வாழ்க்கை இத்தனை மகிழ்ச்சி கொடுத்திருக்கிறது என்றால் என் பிள்ளையே உனக்கு கொடுக்காமல் போய்விடுமா என்ன சர்வ நிச்சயமாக உனக்கான சந்தோஷம் உன் கையில் இருக்கின்றது இந்த அப்பா அதை சரியான நேரத்தில் உன்னிடத்தில் ஒப்படைக்க வருவேன் என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் உன்னோடு நான் இருந்து கொடுக்கின்ற எல்லாம் என்றும் என்றென்றும் உன்னை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் உனக்குள் இருக்கின்ற மகிழ்ச்சி எப்பொழுதுமே உன்னை தேடி வந்து தான் இருக்கின்றது நீ எதிர்பார்க்கின்ற வெற்றி எப்பொழுதும் உனக்குள் தான் இருக்கின்றது துன்பங்களை கொடுப்பவர்களும் கஷ்டங்களை கொடுப்பவர்களும் ஒருபொழுதும் இதனை தீர்மானிப்பது கிடையாது அதனால் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் நீ என்னவென்று புரிந்து கொள் என் பிள்ளையே நீ உனக்கான வெற்றியை தேடிக்கொள் உனக்கான சந்தோஷத்தை நிறைவாக பெற்று கொள்ள நீ துணிந்து வந்துவிட்டால் அதுவே போதும் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களுக்கும் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான நல்ல பலன்களை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய் என் குழந்தைக்கென நான் கொடுத்திட்ட சந்தோஷங்களும் என் குழந்தைக்கென நான் கொடுத்த நன்மைகளும் என்றும் என்றென்றும் உன்னை தேடி வரத்தான் செய்யும் இனிமேல் எதற்கும் என் குழந்தை நீ வருத்தப்படக்கூடாது இனி என்ன நடந்தாலும் அதற்கு என் பிள்ளை கண்ணீர் வடிக்க கூடாது உன்னோடு நானிருந்து உனக்கு தருவது ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்த வேண்டும் அப்பாவின் அன்பும் ஆசீர்வாதமும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு நிச்சயமாக முழு மையாக கிடைக்க வேண்டும் என்பது தான் என்னுடைய விருப்பமாக இருக்கிறது அல்லவா அப்படி இருக்கும்பொழுது என் பிள்ளை இனிமேல் எந்த நிலை கண்டும் நீ வருத்தப்படாதே நம் அப்பா நம்மை கண்டுவிட்டாலே போதும் நமக்குள் தைரியம் பிறந்துவிடும் என்பதனை நீ நம்பு என்னை கண்டு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான முழுமையான மன மகிழ்ச்சியை பெற்று வேண்டும் என்பதில் நீ உறுதியாக இரு யார் இருக்கிறார்கள் யார் இல்லை என்பதை பற்றி எல்லாம் இப்பொழுது உனக்கு கவலை வேண்டாம் என் பிள்ளையே யார் இருந்தாலும் உன் வாழ் வாழ்க்கையில் யார் இல்லை என்றாலும் நான் இருக்கின்றேன் என்பது மட்டும் உன் நினைவில் இருக்கட்டும் நான் இருந்து உனக்கு கொடுக்கக்கூடிய வெற்றிகள் என்றென்றும் முழுமையாக உன்னுடைய மனதிற்குள் நிலையாக நிற்கும் இந்த அப்பாவின் ஆசீர்வாதங்கள் என்றும் என் பிள்ளைக்கு கிடைத்து கொண்டே இருக்கும் நிச்சயம் நல்லதே நடக்கும்